ஹலோ எவ்ரிவான், மிக விரைவிலேயே உங்களை பணக்காரர் ஆக்கக்கூடிய ஒரு மூலிகை பிரயோக முறை இது. இதுக்கு வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையை பயன்படுத்தி நம்மளோட விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றிக்கலாம். அதே மாதிரி செல்வ வளங்களையும் ரொம்ப அதிகப்படுத்திக்க முடியும். ரொம்ப விரைவிலையும் இதை செஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு வந்து கீழாநெல்லி வேர் தான் உங்களுக்கு தேவைப்படும். இது எங்கேயாவது நீங்கள் அருகில் எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுட்டு ஒரு நல்ல நாள் அமாவாசை இல்லை பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு இந்த மூலிகை செடிக்கு நீங்கள் வந்து முறைப்படி காப்பு கட்டிட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு மஞ்சள் கலந்த தண்ணீர் விட்டுட்டு அதை வந்து நீங்கள் அந்த மூலிகை வேரை எடுக்கணும். கீழாநெல்லியோட வேரை எடுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் இரும்பு ஆயுதங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்தாமல் ஏதாவது ஒரு கட்டை அந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி அந்த வேரை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இதை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் மறுபடியும் ஒரு மஞ்சள் கலந்த தண்ணியில் கலந் கல கழுவிட்டு அதை க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு உடன் பாக்ஸ் இருந்தால் நல்லது. அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் நிறைய விபூதி போட்டுட்டு அது மேலே இந்த மூலிகையை வச்சுருங்க. வச்சுட்டு உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு வாங்க. இது வந்து நீங்கள் டெய்லி உங்கள் பூஜை பண்ணிட்டு வர்றப்போ நீங்கள் அதுக்கும் ஒரு தூப தீபம் காட்டிட்டு வாங்க. இந்த வேர் வந்து அந்த மாதிரி ஒரு பணத்தை ஆகர்ஷிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதே மாதிரி காரிய சித்திக்கும் வந்து இது வந்து ஒரு அற்புதமான வேலையை இது செ செஞ்சு தரும் உங்களுக்கு. நீங்கள் எங்கேயாவது ஒரு முக்கியமான வேலையாக நீங்கள் வெளியில் போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும், கண்டிப்பாக இது முடிச்சே ஆகணும் அப்படின்ற மா மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் வெளியே போகிறப்ப நீங்கள் இந்த விபூதியை எடுத்து உங்கள் நெத்தியில் வச்சுட்டு போங்க. உங்களோட குலதெய்வ வேண்டிக்கிட்டு இந்த விபூதியை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு போங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வேண்டி இந்த விபூதியை வச்சு விடலாம். இது வந்து பணப்பெருக்கத்தை ரொம்ப விரைவிலையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புதுவிதமான ஐடியாஸ் கிரியேட் பண்ணி கொடுக்கும். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் உங்கள் பிஸ்னஸ்க்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அப்படிங்கிறது வந்து வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை இது செஞ்சு தரும். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த பிரயோக முறைகளை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த விபூதியை வந்து எல்லா விஷயங்களுக்கும் இது ஒன்று விஷயம் அப்படின்னு இல்லை, யாராவது ஹெல்த் சரியில்லாமல் இருந்தாலும் கூட அவங்களுக்குமே இந்த விபூதியை வந்து நீங்கள் கொடுத்து நீங்கள் அவங்கள நீங்கள் ஹீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.